Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் கடாயை வச்சுட்டேன், அடுப்பற்ற வச்சிடுறேன். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது Rava Sweet தாங்க. ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் துருவல் நான் வீட்லேயே செஞ்சதுங்க. நீங்கள் தேங்காய் வாங்கினீங்கன்னா ஒரு அரை முடி நல்லா உடச்சிட்டு, ஒரு தேங்காய் உடச்சிட்டு ஒரு அரை முடியை கொஞ்சம் நேரம் அப்படியே கவுத்து விட்டுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெளியவே வச்சுருங்க. அதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 4-5 நாளில் பார்த்திங்கன்னா அது தானாக ட்ரை ஆகிடுங்க. கவுத்து போட்டு வச்சுருங்க. வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கொப்பரை உங்களுக்கு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு இந்த மாதிரி துருவி இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம வீட்லேயே செய்யலாம், சரிங்களா? மார்க்கெட்டில் வாங்க தேவையில்ல. இப்போ இதை நான் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் துருவல் தாங்க சரியாக முதல்ல வந்து வீடியோவில் வரல, அதனால இப்போ காட்டுறேன். நீங்கள் வீட்லேயே செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மார்க்கெட்லேயே வாங்கிக்கலாங்க, சரிங்களா? ஓகே, இது இப்போ இதை வாசனை வர அளவுக்கு வந்துட்டு இப்போ நம்ம வேறு பிளேட்டில் இதை மாற்றிக்கலாம் கடாயிலேருந்து. பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பாருங்கள், ரவை எடுத்து வச்சாச்சு. ஒரு தட்டில் போட்டு ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப்பு பால் விட்டுக்கலாம். இது ஃபுல் க்ரீம் பால் தாங்க. காசின பால், ஃப்ரிட்ஜில் இருக்கிற பால் எப்படி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப்பு சர்க்கரை அதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கரைட்டுங்க. இந்த கரண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ இது ஒரு கொதி வரப்போதுங்க. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். அதுலேயும் அந்த கொப்பரை தேங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொதி வந்துடுத்து. இப்போ இந்த ரவையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். 1, 2. ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காக பண்ணிடலாங்க இதை. இப்போ ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா கிண்டிக்கலாம். இந்த பால், இந்த நெய் எல்லாம் ஈவனாக பாருங்கள்.
இது கொஞ்சம் கொஞ்சம் ரவா லட்டு டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் இதை நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு அச்சி மாதிரி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் நல்லா சுட சுட நீங்கள் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இதை நம்ம வந்து இதை வறுக்கிறதுக்கு தான் டைம் எடுக்கும். இதை 2 நாள் வச்சு சாப்பிட்லாங்க. ஏன்னா ட்ரை ஃபார்மில் தானே இருக்குது. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுது. ஏன்னா ரவை நல்லா வறுத்ததுனால நல்லா வெந்துட்டு பாருங்கள், குயிக்காக உங்களுக்கு தெரியும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ எந்த தட்டில் நம்ம வைக்கணுமோ அந்த தட்டில் அச்சடிச்சுக்கலாம். இப்போ ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கிட்டால் இதில் இந்த மாதிரி கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 10 முந்திரி 10 பதாம் எடுத்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க, அப்படியே கூட கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இந்த மாதிரிலாம் போட்டால் பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்கன்றதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து எதில் நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதில் சர்வ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டிடுறேங்க. அவ்வளோதான். பாருங்கள், சிம்பிளான ஒரு Recipe, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கேசரினா உங்களுக்கு நெய் எண்ணெய்லாம் ரொம்ப அதிகமாக செலவாகும். அதே மாதிரி தாங்க நம்ம லட்டு பண்ணினாலும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்லாம் அதிகமாக வேணும். இது பசங்க வந்ததும் ஒரே கப்பில் ஒரு 4 பீஸ் இந்த மாதிரி பாருங்கள். ஒரு கப்பு மாவு ரவையில் எனக்கு இந்த மாதிரி 4 பீஸ் வந்ததுங்க, 4 கிண்ணம். சரிங்களா? 4 பேர் பசங்க இருந்தாலும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துடலாம், அழகாக சாப்பிட்ருவாங்க பசங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்து Recipe. ஸ்கூல்லேருந்து வந்ததும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஆஹா ஓஹோன்னு பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் 10 நிமிஷத்தில் செஞ்சு உடனே உடனே கொடுத்துடலாங்க. பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.